ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேனில் தான் இப்போ மோட்ரு வந்து இழுத்து வச்சுட்டாங்க. ஓடலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்களே வந்து மோட்ரு இழுத்து வச்சுட்டாங்க. சரி இழுத்து வச்சுட்டாங்க. மோட்ரு வந்து செக் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். ஸ்டார்டர்லாம் பள்ளி செத்து கிடந்துச்சு, எல்லாம் இதாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து மோட்ரு வந்து கண்டினியூ செக் பண்ணோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து கண்டினியூ செக் பண்ணோம். கண்டினியூ வந்து இந்த இடத்துல ஒரு ஒயரில் வந்து கண்டினியூ வரல. சரி ஓகே கண்டினியூ வரலன்னு சொல்லிட்டு மோட்டர் இழுத்து வச்சிருந்ததுனால மோட்டரோட ஒயர்கிட்ட வந்து போய் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டரோட ஒயர்கிட்ட போய் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு செக் பண்ண போனேன். நான் மட்டும்தான் போயிருந்தேன். அதனால என்னால் கண்டினியூ செக் பண்ணுறதெல்லாம் என்னால் வீடியோ காட்ட முடியல. ஸோ இப்போ மோட்டர்கிட்ட போயிட்டு மோட்டரோட ஒயர்கிட்ட போயிட்டு ஒயரிங் வந்து செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மோட்டரோட ஒயர்கிட்டையும் போயிருந்தேன். எல்லோ கலர் தான் வந்து கண்டினியூ வரல. சரி இப்போ மோட்டரோட ஒயரை வந்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. மோட்ரு வந்து கேணிக்கு அந்தாண்ட வந்து இழுத்துட்ருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இதான் மோட்ரு. இந்த மோட்ரு வந்து சில்வர் பிராண்டோடது, சில்வர்னு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியோட மோட்ரு இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒயர் பாருங்க, ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல ஜாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த ஜாயிண்ட் கிட்ட வந்து கட் பண்ணி செக் பண்ணலாம். அந்த ஜாயிண்ட்டை பாருங்க, சாக்கு போட்டு சுற்றி வச்சுருக்காங்க. இப்போ இந்த சாக்கெல்லாம் ஃபுல்லாக பிரிச்சிடுறேன். பிரிச்சுட்டு கட் பண்ணிவிட்டு ஒயரை செக் பண்ணிடுறேன். நான் மட்டும்தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் இது ஸ்டாண்டை எடுத்துகிட்டு போகல. ஸோ நான் கட் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். மோட்ரு வந்து ஒயரை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துட்டேன். இதில் வந்து கண்டினியூ நல்லா இருந்துச்சு. ஸோ வேறு என்ன ஒயர் எதுவும் ஃபால்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒயரை வந்து செக் பண்ணேன். ஒயரை செக் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இந்த இடத்துல வந்து கட்டாக இருந்தது. கல் உளுந்து கட்டாக இருந்துச்சா எப்படின்னு தெரியல, கட்டாக இருந்தது. சரி ஓகே எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு மோட்டரை ஓட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மோட்டர்கிட்டையும் ஒயரை ஜாயின் பண்ணி அந்த சென்டரையும் வந்து கட் பண்ணி அந்த ஒயரையும் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு இப்போ வந்து மோட்டரை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டரில் வந்து மோட்ரு ஒயரை வந்து கழட்டி விட்டுருந்தேன். நான் இப்போ மோட்ரு ஒயரை கொடுத்துட்டு நான் உங்களுக்கு மோட்டரை ஆன் பண்ணி காம பார்க்குறேன். இப்போ வந்து மோட்டரை ஆன் பண்ணி பார்க்குறேன். மோட்டர் ஆன் பண்ணால் மோட்ரு எட்டு ஆம்ஸ் இருக்குது லைனில். ஒரு லைனில் பார்த்தாச்சு, மூணு லைன்லையுமே பார்த்துடலாம், செக் பண்ணிடலாம். மோட்ரு வந்து ரன் ஆகுது. இந்த இதுலேயும் வந்து அதே எட்டு. ஸோ இன்னொரு ஒயர்லையும் பார்க்கலாம், இதுலேயும் அதே ஆம்ஸ் தான் இருக்குது. இப்போ மோட்ரு வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. மோட்ரு வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கும் இப்போ மோட்டரில் வந்து இறக்குறதுக்கு முன்னாடி தண்ணி இருக்கா என்னன்றதை கழட்டி பார்க்கலாம். மோட்ரு வந்து கழட்டிட்டேன். கழட்டி பார்த்தா தண்ணி சுத்தமாக இல்லை. ஸோ தண்ணி இல்லைங்கவும் கண்டிப்பாக மோட்ரு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்னங்கிறத நம்ம கடையில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம்னு சொல்லிட்டு மோட்ரை வந்து பிளாஞ்செல்லாம் கழட்டிட்டு மோட்டரை வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம்.
ஃபுல்லாக கழட்டிட்டு அவங்கள வந்து கடைக்கு எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு. எடுத்துகிட்டு வர சொல்லி கடையில் வச்சு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். அதுனா மோட்ரு வந்து கடைக்கு வந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றி பார்க்கலாம் தண்ணி நிற்கிதான்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆயில் செல் போயிருந்தது அப்படின்னா தண்ணி வந்து நிற்காது. ஸோ தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு, அது இல்லாமல் பாடி ஷாட் வந்து அங்கே செக் பண்ண முடியல மோட்ரு மேலே இருந்ததுனால. இப்போ தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பாடி ஷாட் செக் பண்ணுவோம். தண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. ஊற்ற ஊற்ற தண்ணி என்ன ஆகுதுன்னா அப்படியே குறைய ஆரம்பிக்குது. தண்ணி வந்து நல்லாவே குறையுது நிறையா. சரின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சரி ஏர் பபுள் எதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி பார்த்தோம். ஆனால் தண்ணி ஊற்ற ஊற்ற நிறைய குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. மோட்டருக்கு அடியில் எல்லா இடத்துலையும் பார்த்தோம், ஆனால் ஒன்றும் தெரியல. சரின்ட்டு கொஞ்ச நேரம் ஊற்றிக்கிட்டே இருந்ததுக்கப்புறமா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மோட்டரில் வந்து முன்னாடி வந்து ஃபுட்பால்ல இருந்து தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சது. தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த இம்ப்ளர் சைடு வந்து பம்பில் வந்து தண்ணி ஏறிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ தான் பம்பு ஏறி ஃபுட்பால் வழியாக ஃபுட்பால்ல இருந்து ஊற்ற ஆரம்பிக்குது. ஸோ இப்போ தண்ணி குறையிறதுக்கு காரணம் ஆயில் செல் போயிடுச்சு. ஆயில் செல் போயிருந்து தண்ணி இல்லாமல் ஓடுனுச்சு அப்படின்னாவே மோட்ரு வேற ஏதாவது ஃபால்ட் வைக்கும். ஸோ இப்போ வந்து மோட்ரு வந்து கழட்டி பார்த்துடலாம். கழட்டி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வேற என்ன பிரச்சனை இருக்குது என்னன்றது தெரிஞ்சிடும். இறக்கி விடுறதுக்கு முன்னாடி எல்லாம் செக் பண்ணிட்டு இறக்கி விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மோட்ரு வந்து கழட்டினேன். ஏன்னா தண்ணி இல்லாமல் ஓடுச்சு அப்படின்னா வைண்டிங் வந்து காயில் வந்து ஹீட் ஏறி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் புஷ்ஷெல்லாம் வந்து தேஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணி இல்லாமல் ஓடும்போது உராய்வு அதிகமாக ஏற்பட்டு புஷ்ஷு வந்து தேஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து முதல்ல கழட்டிடலாம். மோட்ரு வந்து பின்னாடி டோர் வந்து மற்ற மோட்டரில் வர மாதிரி இல்லை. இதில் வந்து டெஸ்ட் பேட் பாருங்க, பின்னாடி வந்து ஒரு கப் மாதிரி தனியாக இருக்குல்ல எல்என்கி கழட்டுறது, அதில் வந்து டெஸ்ட் பேட் வந்து தனியாக இருக்கும். இப்போ இந்த கப்பை கழட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் வந்து டெஸ்ட் பேட் இருக்கும். அந்த மோட்டர்லாம் உள்ளுக்கு இருக்கும், இதில் வந்து வெளியில இருக்கு. டெஸ்ட் பேட் வந்து எதுக்காக அப்படின்னா மோட்டர் வந்து இப்போ ஓடும் போது சாஃப்ட் வந்து முன்னாடி ஓடும். அந்த மாதிரி டைம்ல இதாகி ஓடணும், உராய்வு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த ரொம்ப முன்னாடி போச்சுனாலும் அந்த முன்னாடி வந்து இம்ப்ளர் வந்து முன்னாடி போய் பம்பில் மோதிரும். அந்த மோதாம இருக்கிறதும் பின்னாடி வந்து உரசி ஓடினாலும் ஒன்றும் ஆகாம இருக்கிறதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேடும் சிக்மெண்ட்டும் வைப்பாங்க. இப்போ இதை வந்து கழட்டிடலாம். டெஸ்ட் பேடு வந்து போயிடுச்சு. டெஸ்ட் பேடு வந்து கழட்டி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஒன் சைட் பேடு இது. அந்த டெஸ்ட் பேடு வந்து கார்பன் பேடு வந்து ஃபுல்லாக அடி வாங்கிடுச்சு. கார்பன் பேடு வந்து ஃபுல்லாகவே உடஞ்சிடுச்சு. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கார்பன் பேடோட அந்த உடஞ்ச பீஸ்லாம் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
இதை வந்து நம்ம அங்கேயே தண்ணி ஊற்றி இறக்கி விட்டுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக மோட்ரு வந்து திரும்பவும் இழுக்கிற மாதிரி தான் ஆயிருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா கார்பன் பேடு கார்பன் பேடு வந்து சுத்தமாக இல்லை பாருங்க, எல்லாம் உடஞ்சி போச்சு உள்ளுக்கு இருந்தது ஃபுல்லாக. இப்போ இது உடஞ்சி போயிடுச்சு. உள்ளுக்கு வேற ஏதாவது மீதி வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா என்னன்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து டோரெல்லாம் கழட்டி பார்த்துட்டு புஷ்ஷு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்பவுமே மோட்ரு ஓடல அப்படின்னா தூக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிடுறது நல்லது. மோட்டர் வந்து ஒரு தடவை செக் பண்ணிட்டு இறக்கிறது நல்லது. ஏன்னா திரும்ப திரும்ப இறக்கி இறக்கி ஏற்றுறதுக்குலாம் இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலையெல்லாம் ஆளுங்கெல்லாம் கிடைக்க மாட்டாங்க மோட்டர் தூக்குறதுக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு மேலே தூக்கிட்டோம் ஒரு தடவை மோட்டர் அப்படின்னா ஒரு தடவை ஃபுல்லாக செக் பண்ணி கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கிறது நல்லது. டோரை ஃபுல்லாக கழட்டிட்டு நம்ம புஷ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது கண்டிப்பாக புஷ்ஷு போன மாதிரி தான் இருக்குது, எதுக்கும் செக் பண்ணிக்கலாம். டோரை கழட்டியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த சீட்டிங்காக வந்து வாசர் வச்சுருக்காங்க. அந்த போல்ட் போட்டு டைட் பண்ணுற இடத்துல திரும்ப மாட்டும்போது அந்த வாசரை கரெக்டாக அதே இடத்துல வச்சு மாட்டணும். இது வந்து சாஃப்ட் வந்து தேஞ்சிருக்க மாதிரி தான் தெரிஞ்சுது. புஷ்ஷு மாத்துற மாதிரி தான் இருக்கும். காயெல்லாம் வந்து தண்ணி இல்லாமல் ஓடுனதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ காயில் வந்து மாற்றிடுறது தான் பெட்ரு. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டோம், அவங்க மாற்றிட சொன்னாங்க. அதனால் வைண்டிங்கும் பண்ணிட்டோம் புதுசாக. ஃபுல்லாக இப்போ இழுத்துட்டு அந்த பக்கமும் பம்பு சைடும் ஃபுல்லாக உருவிட்டு எப்படி இருக்குது என்னன்னு பார்த்துக்கலாம். இது பாருங்க, இந்த பீஸ் தான் எல்லாம் அந்த கார்பன் பேடு உடஞ்ச பீஸ்லாம் உள்ளுக்கு தான் இருக்குது. இது கண்டிப்பாக காயிலில் பட்டிருக்கும், பட்டு வைண்டிங் போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ எதுக்கு ரிஸ்க்கு, அந்த மாதிரி இறக்கி விட்டு திரும்பவும் இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் டவுட்டாக இருந்ததுனால மோட்டர் வந்து காயில் கட்டிடலான்னு சொல்லிட்டு மோட்டர் வந்து காயில் கட்டிடலாமான்னு கேட்டதுக்கு கட்ட சொல்லிட்டாங்க. இப்போ இந்த பக்கமும் ஃபுல்லாக கழட்டிட்டு இந்த பக்கமும் உருவிட்டு பம்ப் வந்து புஷ் வந்து எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு என்னன்றதை பார்த்துக்கலாம்.
ஃபுல்லாக கழட்டி உருவியாச்சு. இப்போ இந்த பக்கம் புஷ் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு புஷ்ஷு ஆட்டி பார்ப்போம். ரொம்ப சேக்கு இருந்துச்சு அப்படின்னா புஷ்ஷு மாற்றி தான் ஆகணும். சேக்கு இல்லை அப்படின்னா புஷ் மாற்ற தேவையில்ல. டெஸ்ட் ஓட மட்டும் மாட்டிட்டு நம்ம வழக்கம் போல் மாட்டிடலாம். ஆயில் செல்லை மாற்றிட்டு, ஏன்னா ஆயில் செல் போயிடுச்சு, ஆயில் செல் மாற்றி தான் ஆகணும். மேக்ஸிமம் புஷ்ஷு அடி வாங்கினா தான் ஆயில் செல் அடி வாங்கும். பாருங்க, புஷ்ஷு நல்லா சேக்கு இருக்கிறதுனால இப்போ ஆயில் செல்லு புஷ்ஷு எல்லாமே டெஸ்ட் பேடு எல்லாமே மாற்றியாச்சு. மாற்றிட்டு இப்போ மோட்ரு வந்து சைட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம் இறக்கிறதுக்கு. மாற்றுறதெல்லாம் காட்ட முடியல வேலை இருந்ததுனால. ஆனால் ஃபுல்லாக புஷ்ஷு மாற்றிருக்கோம், வைண்டிங் எல்லாமே பண்ணியிருக்கோம். மோட்ரு வந்து ஃபுல்லாக கேணியில் இறக்கி விட்டு மோட்டரை வந்து மாட்டியாச்சு. இப்போ மோட்ரு வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணுறதெல்லாம் எடுக்க முடியல, சரியான வெயிலில் போயிட்டோம். அதனால் அதிகமாக வீடியோ எடுக்க முடியல. ஃபோன்லாம் ரொம்ப சூடேற ஆரம்பிச்சிருச்சு. மோட்ரு வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. பன்னெண்டு ஆம்ஸ் எடுக்குது. தண்ணி வந்து வருது. உங்களுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டேப் மாதிரி வச்சுருந்தாங்க, அதில் வந்து தண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
காத்துக்கு இல்ல, இங்க மோட்டர் ரிப்பேர் இறக்கணுமா, அதான் கூப்பிட்டு வந்தாங்க.
எல்லாம் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு ஓஸ்லாம். ஓகே, தண்ணி நல்லா வருது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே இடத்துல இன்னொரு கேணியில் ஒரு மோட்ரு இருக்குது.
சின்ன இருக்குல்ல இங்க மோட்டர் காத்துக்கு இல்ல, மோட்டர் மோட்டர்
நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்ப்போம். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது மாதிரி நிறைய வீடியோ வரும். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.
சின்ன இருக்குல்ல இங்க மோட்டர்.